ஜீரண மண்டல தியானம். பொதுவாக நம்ம உடம்புல நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நோய்கள் இருக்கிறதா சித்த வைத்தியம் நமக்கு வந்து சொல்லுது. இதில் பெரும்பான்மையான தொண்ணூறுக்கும் தொண்ணூத்தஞ்சுக்கும் மேற்பட்ட நோய்கள் நமக்கு எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜீரணமும் மலச்சிக்கலும் தான் நோய்களோட அடிப்படை. மற்ற ஒன்று ரெண்டு காரணம் தான் மற்ற காரணங்களாக இருக்குது. அப்படிங்கும்போது முதல்ல சரி பண்ணக்கூடிய விஷயம் நம்ம உடம்புல ஜீரணமும் மலச்சிக்கலும் தீரணும். என்ன ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்டாலும் முழுமையாக அது ஜீரணமாக ஜீரண சக்தியாக மாறணும். நம்ம சத்து பொருளாக நம்ம உடம்புக்கு கிடைக்கணும். சத்து பொருள் உடம்புல கிடைச்சா மட்டும் பத்தாது, மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருட்கள் நம்ம உடம்பு விட்டு வெளியேறி ஆகணும். அதுக்கு கழிவு நீக்க மண்டலங்களும் நமக்கு வந்து வேலை செய்யணும். இந்த தியானத்தில் நம்ம அதிகமாக ஜீரண உறுப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். கொஞ்சம் கழிவு நீக்க உறுப்புகளையும் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இந்த தியான பயிற்சி நமக்கு வந்து அமையும். நம்முடைய எண்ணத்தால் நம்மளது மனதின் துணை கொண்டு நம்மளோட உள்ளுறுப்பில் வாயிலிருந்து மலத்வாரம் வரைக்கும் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் கவனித்து உணர்ந்து பார்த்துட்டு வரும்போது அந்த பகுதிக்கு நமக்கு அதிகமான சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். அந்த உறுப்புகள் நல்ல விதத்தில் செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல ஜீரண சுரப்பிகள் சுரக்க ஆரம்பிக்கும். நல்ல ஜீரணம் நமக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கூடிய தேவையற்ற கழிவுகள், பெருங்குடல் பகுதியில் கூடிய கேஸ், வாயுக்கள் மற்றும் மலக்கழிவுகள் இதெல்லாமே நம்ம உடம்பு விட்டு வெளியாகும். ஜீரணமும் மலச்சிக்கலும் சரியாச்சு அப்படின்னாவே உடம்புக்கு தேவையான போசாக்கு கிடைக்கும். அது மூலமாக நமக்கு ரத்தம் தேவையான அளவுக்கு உற்பத்தியாகும். உற்பத்தி அடைஞ்சது அப்படின்னாவே நமக்கு உடம்புல கூடிய பல நோய்களும் நமக்கு வந்து குணமாகும். அதுக்கு அடிப்படை ஜீரணம், மலச்சிக்கல் இது ரெண்டுமே வந்து சரியாகணும். கழிவு நீக்கம் நடைபெறணும். இதுக்குண்டான பயிற்சி தான் டைஜஸ்டிவ் ட்ராக்ட் மெடிடேஷன். இந்த ஜீரண மண்டல தியானத்துக்கு நம்ம உடம்பை முழுதும் கவனிக்காமல் முக்கியமாக நமக்கு என்ன தேவையோ அந்த உறுப்புகளை மட்டும் நம்ம வந்து கவனிக்கிறோம். வாயிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக நம்ம சொல்லிகிட்டே வரேன். ஒவ்வொரு உடல் உறுப்பு பேராக ஜீரண மண்டலங்களில் இருக்கக்கூடிய உடல் உறுப்பு பேராக நம்ம சொல்லிகிட்டே வருவோம். அந்த உறுப்புகளை நம்ம கண்ணை கண்ணத்தை கண்ணை திறந்து பார்க்கறதில்ல, கண்ணை மூடி உணர்வால் அந்த ஒவ்வொரு உறுப்பையும் நம்ம மெல்ல மெல்லமாக மெல்ல மெல்லமாக நம்ம அப்படியே ஒவ்வொரு இன்ச்சாக அப்படியே கீழே இறக்கி நம்ம கவனிச்சுட்டு வரும்போது அந்த பகுதியில் நமக்கு சக்தி ஓட்டம் நடைபெறும். அதுக்கு துணையாக நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு முத்திரையை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இந்த முத்திரைக்கு பேர் பூசன் முத்திரைன்னு பேர். அது ஜீரணமும் நடக்கணும், அதே கூடவே கழிவு நீற்றமும் கழிவு வெளியேற்றமும் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு கையில் இந்த முத்திரை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். வலது கையில் என்ன முத்திரையை பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, கட்டை விரலும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல், நடுவிரல், இந்த மூ மூணு விரலோட நுனியையும் ஒன்றா இணைச்சி வச்சுருப்போம். மோதிர விரலும் சுண்ட சுண்டு விரலும் நம்ம நீட்டி வச்சுருப்போம். இந்த மாதிரி வச்சு இதை வந்து நம்ம தொடையில் வச்சுருப்போம். இது ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையாக அமையும். அது கூடவே நமக்கு வந்து கழிவுகள் வெளியேறணும், உடம்புக்கூடிய வாயுக்கள் வெளியேறணும் அப்படிங்கும்போது அபான வாயு முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரையை நம்ம வைக்கிறோம். இது வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, கட்டை விரலும் நடு நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு விரல், அதாவது நடுவிரல் அப்புறம் மோதிர விரல், இந்த மூணு விரலையும் ஒன்றா இணைச்சி இந்த மாதிரி நம்ம வந்து வைப்போம். இந்த அபான வாயு முத்திரைன்னு சொல்லுவாங்க, அல்லது மான் முத்திரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மான் போன்ற ஒரு அமைப்பு, மாடு மான் வந்து கொம்போடு அப்படி நிற்கிற மாதிரி இருக்கும். மான் முத்திரையும் கூட சொல்லுவாங்க. இந்த முத்திரை வந்து நம்ம வந்து இன்னொரு கையில் வச்சுருக்கோம். இது என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடம்போட ஜீரண சக்தியை மேம்படுத்தி கொடுக்கும். அது இல்லாமல் உடம்புக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்களும் நடக்கிறதுக்காக இந்த முத்திரையை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.